அனைவருக்கும் தெற்கத்தி மண் ரதாவின் வணக்கங்கள். இணைக்கணும் தகவல் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் விசிகாவை சேர்ந்த ரவுடிகள் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை தாக்கின விஷயமா மிகப்பெரிய ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. இப்ப விசிகா தரப்புல இருந்து அவர் திருமாவளவன் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க அவருடைய வண்டியை நாங்கள் இடிக்கவில்லை, அவர் வந்து முறைச்சாரு, முறைச்சதுக்குதே அடி, அதை லைட்டை தான் தட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி இருமாப்போட பேசியிருக்காரு. இது நம்மளுக்கு என்ன விஷயம்னா, முதல்ல வண்டியை இடிக்கலைன்னு சொல்லி நீங்களே சொல்லிட்டீங்க. சரி, வண்டியை இடிக்காத வண்டியை இடிக்கலையில அப்புறம் எதுக்கு அவர் அடிச்சீங்க? அவர் வந்து ஏப்ப இடிக்க வந்தீங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பேசியிருக்கலாம், கோவத்துல ஏதோ ஒட்டி வந்துட்டீங்க, என் வண்டியை இடிக்க வந்துட்டீங்க அப்படின்னு. அதுக்காண்டி பிடிச்சி அவர் வண்டியை தள்ளி விட்டு அவர் அடிக்கணும்னு சட்டம் எங்க இருக்கு? ரூல்ஸ் இருக்கா? நீங்க மற்ற கட்சிக்காரர்களுக்கு சொல்றீங்க, விஜயை பார்த்து சொல்றீங்க, நீங்க அவன் உங்க கட்சி தொண்டர்களை அரசியல் படுத்துங்க, ஜனநாயகப்படுத்துங்க அப்படின்னு. இதுதான் நீங்கள் படுத்தி படுத்தி இருக்க. நீங்க என்ன ஜனநாயகப்படுத்திருக்கீங்க? மாம்புல் கேட்கறது, இடத்த ஆட்டைய போடுறது, வரி வசூல் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, ரவுடிசம் பண்றது, இந்த மாதிரி தொடர்ந்து இப்ப சுங்கச்சாவடி அடிச்சு நொறுக்குறீங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறீங்க, இப்ப இவரை அடிக்கிறீங்க, பொது வெளியில கேட்டா ஜாதிக்கு மேல போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. இதுல என்ன ஒரு கூத்துனா, உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞரை, நீதிபதியை வந்து ஒரு வழக்கறிஞரை வந்து அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு, அன்னைக்கே அந்த நீதிபதிக்காண்டி இவங்க போராட்டம் பண்றாரு, இங்க இந்த வழக்கறிஞரை அடிக்கிறாரு. அது நாங்க ஜாதி பார்த்தெல்லாம் அடிக்கல, முறைச்சேன் அடிச்சான். என்ன ஒரு எகத்தால பேச்சு, ஒரு கால கொடுமை. அடிச்சு போட்டு இவங்களே போய் போராடுறாங்க. அடி அடி வாங்கினது வழக்கறிஞர், ஆனா போராட்டம் பண்றது இவங்க. உங்க இஜட் பிரிவு பாதுகாப்பு உங்ககிட்ட தானே நாட்டு மக்களுக்கு இஜட் பிரிவு பாதுகாப்பு வேங்கணும் என்னமோ. ஆனா எனக்கு ஒண்ணும் புரியலைங்க. யாரை கேட்டாலும் அவன் அவங்க ஜாதி கட்சி ரொம்ப அராஜகம் பண்றாங்க, ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க. ஆனா எப்படி நீங்க எல்லாம் ஜெயிக்கிறாங்கன்னு ஒண்ணுமே தெரியல. காசு கொடுத்து எல்லாம் மறந்து ஓட்டு போட்டுறாங்களோ. நீங்க இப்படியே காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுங்கடா, உங்களுக்கு பின்னாடி உங்க சந்ததிக்கு ஆப்பு வைப்பாங்க, புரிஞ்சுக்கிறீங்க சரிங்களா? ஆனா உங்களை இதை கொடியேற்ற விடாம, உங்களை கொடி கட்ட விடாம, உங்களை இப்போ பிளாஸ்டிக் சோறு கொடுக்கும் போது அந்த கோபமும் இதுவும் வரலையே. இது எங்கடா இந்த அடிச்சிங்களடா, இவரை அடிச்சிட்டீங்க, உங்க தலைவரை அவமானப்படுத்தாரு, முறைச்சு போட்டாரு. உங்க தலைவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தோன்னே ஏன் நீங்க அடிக்கல? உங்க தலைவருக்கு பொது தொகுதிக்கு ஆசைப்படாம கேட்டோன்னே ஏன் நீங்க அடிக்கல? உங்க தலைவருடைய கொடியை, கொடி கம்பத்தையும் கொடியும் வந்து திமுக கொடியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அறுத்து போடுறாங்க, அவங்களே போய் நீ அடிக்கல. அப்ப நீ இங்க இளைச்சவனை பார்த்தா அடிப்ப, உனக்கு மேல உட்கார பார்த்தா ஐயா சாமி கும்பிடுவ. அப்ப நீனும் அதே அடக்குமுறை ஒடுக்குமுறை தானே பண்ற. என்ன சொல்றேன்னு தெரியல. மக்களாகிய நீங்க தான் தெரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. நம்மளோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கருத்து பண்ணுங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், இதே விசிகா பத்தி பேசினா நிறைய மிரட்டல் வருதான். பாலிமர் சேனலுக்கு அவ்வளோ மிரட்டல். இதுதான் இவங்களுடைய ஜனநாயக சக்தி. ஒருத்தர் விமர்சனம் பண்ணாவே, கருத்து சொன்னாவே அவங்களை மிரட்டக்கூடிய தோரணை தான் இவங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்ககிட்ட அறிவு இருக்கு. நம்மளுக்கு எத்தனை மிரட்டல் வருது என்னன்னு பார்ப்போம். நன்றி.